அதனால் இப்போ வரக்கூடிய இந்த கருத்து கணிப்பு திணிப்பை வச்சுக்கிட்டலாம் தவெக சம்மந்தமாக ஒரு முடிவுக்கு வர முடியாது. அவராலே வர முடியாது. என்னை விடுங்க, திரு விஜய் அவர்களாலே ஒரு முடிவுக்கு வர முடியாது. அதாவது இந்த கருத்து கணிப்பு, கருத்து திணிப்பு, அதே மாதிரி சமூக ஊடகங்களில் கருத்தை உருவாக்குவது, இந்த மாதிரியான எல்லா விதமான தந்திரங்களையும் பணத்தை கொடுத்தால் அபரிமிதமான பணம் வச்சிருக்கிற யாராலையும் இது பூரா செய்யக்கூடிய காரியம்தான். யதார்த்தமாக 26 தேர்தலில் என்ன ரிசல்ட் வருதோ அப்போ தான் உண்மை தெரியும். அதனால் இப்போ வரக்கூடிய இந்த கருத்து கணிப்பு திணிப்பை வச்சுக்கிட்டலாம் தவெக சம்மந்தமாக ஒரு முடிவுக்கு வர முடியாது. அவராலே வர முடியாது. என்னை விடுங்க, திரு விஜய் அவர்களாலே ஒரு முடிவுக்கு வர முடியாது. அது தேர்தல் அவரே சொல்லியிருக்காரு, தேர்தல் முடிவை பொறுத்ததுன்னு. 26 தேர்தல் முடிவை பொறுத்து தான் தவெக இருக்குமா இல்லையான்றது அவரே சொல்லியிருக்காரு. அதனால் தேர்தல் முடிஞ்ச பிறகு பார்ப்போம் இருக்குமா இல்லையான்றது. நீங்கள் அவரே சொல்லிட்டாரே, வெற்றி பெற்றால் இருப்பார், இல்லைன்னா இல்லைன்றது தானே. ஏன்னா அவருக்கு ஒரு மாற்று தொழில் இருக்குது. அதனால் அவர் இதை பற்றிலாம் கவலை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
சார், தமிழ்நாட்டு மக்களுக்கு காத்து போயிட்டு இருக்கு சார்.
இப்போ நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தனியார் பல்கலைக்கழக திருத்த சட்டத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. எங்கள் எம்எல்ஏ தான் அது. நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம், கட்சியும் எதிர்த்தது, எங்கள் எம்எல்ஏக்களை எதிர்த்தாங்க. அந்த சட்டம் திரும்ப பெறப்பட்டிருக்கு. நாங்கள் தோழமை கட்சியாக தான் இருக்கோம். அவங்க கொண்டு வந்தது தான். மக்களுக்கு பாதிப்பு வருது, கல்வித்துறைக்கு பாதிப்பு வருது, அல்லது மக்களுக்கு பாதிப்பு வருதுன்னா அதில் நாங்கள் உறுதியாக எதிர்ப்போம். அப்படி தான் கடந்த 4.5 ஆண்டு காலம் இருந்திருக்கோம். வேலை நேரத்தை மாற்றிய போது, சாம்சங் பிரச்சனையில், இந்த மாதிரி நான் வரிசையாக பட்டியலிட முடியும். அதனால் சமரசம் என்ற பேச்சுக்கே இடமில்லை சார். அதாவது எல்லாத்துக்குமே போராட்டம் என்பது இல்லை. சில இதை சொன்னாவே செஞ்சிருவாங்கன்னா அது எதுக்கு போராடணும்? இப்போ சட்டமன்றத்தில் எதிர்த்து தெரிவித்தோம். நாங்கள் எங்கள் இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கலன்றதை கடிதமாக முதலமைச்சர் கொடுத்தோம். அவங்க வாபஸ் ஆகிட்டாங்க. நல்லது. அது போராடி தான் ஆகணும்னு ஏன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? காரியம் கோரிக்கை ஏற்கப்படுதா இல்லையா, என்ன விதத்தில்ன்றது கோரிக்கையினுடைய தன்மையை பொறுத்து, அரசனுடைய அணுகுமுறையை பொறுத்து இருக்கிறது. சில விஷயத்தை சொன்னாவே செய்கிறாங்கன்னா அதுக்கு எதுக்கு நாங்கள் போகிறோம்னா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம்நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.